இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இன்றைக்கி குல்ஃபி ஐஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம இன்றைக்கி வந்து நம்ம இதுக்கு வந்து கெட்டியான பால் தான் நம்ம எடுக்கணும். பசும்பால் கிடச்சா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா இந்த ஆரோக்கியம் மில்க்கு தான் இப்போ நான் 6 லிட்டர் எடுத்திருக்கேன். இதுக்கு 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஓரியோ பிஸ்கட் ஒன்று நான் எடுத்திருக்கேன், ஒரு பாக்கெட். இந்த அளவு எடுத்தால் போதும். இது ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பாலை நம்ம உடச்சி அடுப்பில் சேர்த்து காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். இப்போ பால் நல்லா பாருங்கள், 6 லிட்டர் பால் அப்படியே நல்லா சேர்த்து வச்சு தண்ணி சேர்க்கக்கூடாது பாலில். நல்லா இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக இருக்கணும். இப்போ பால் நல்லா காயட்டும். ஓரியோ பிஸ்கட்டை மிக்சியில் நல்லா உடச்சி சேர்த்துக்கிட்டோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி உடச்சி சேர்த்து இதில் கொஞ்சம் லைட்டாக பால் கொஞ்சம் சேர்த்து நம்ம அடித்து எடுத்துக்கிறணும். நல்லா இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு 1.5 ஸ்பூன் மாவு எடுத்து நம்ம கரைச்சி இப்போ இதில் நம்ம சேர்த்துடலாம். இது வந்து நம்மளா திக்னஸ்க்காக தான், இன்னும் நல்லா திக்காகிறதுக்காண்டி இதை சேர்த்துருக்கோம். இப்போ இதிலே நம்ம அந்த ஓரியோ பிஸ்கட்டும் நம்ம அடித்து எடுத்துருக்கோம் இல்லையா, இப்போ நம்ம அதையும் இதிலே சேர்த்துருவோங்க. ஓரியோ பிஸ்கட்டும் இப்போ நம்ம அதில் அடித்து எடுத்துருக்கோம். இப்போ இதையும் நம்ம அந்த பாலில் கொதிக்கிற பாலில் சேர்த்துருவோங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு திக்னஸாக வந்துச்சு பார்த்திங்களா. இந்த பிஸ்கட் ஓரியோ பிஸ்கட் சேர்த்தது வந்து லைட்டாக தரதெல்லாம் இருக்குங்க. அது திரும்ப நம்ம ஆற வச்சு மிக்சியில் நம்ம ஒரு அடி அடிக்கையில் அது எல்லாமே ஒன்றா செட் ஆயிரும். இப்போ அப்படி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இதுக்கு தேவையான அளவு இனிப்புக்கு வந்து நான் இப்போ 50 கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே நான் இனிப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம இதில் சேர்த்து நம்ம நல்லா கலந்துருவோம். இப்போ வாசனைக்கு வந்து நம்ம ஏலக்காய் தூள் நீங்கள் சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம். இப்போ வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் அது நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் என் வெண்ணிலா எசன்ஸ் இருக்குது, நான் அதை சேர்த்துக்குவேன், லாஸ்ட்டில் நான் சேர்த்துக்கிடுவேங்க. இல்லாதவங்க ஏலக்காய் நீங்கள் பவுட்ரு பண்ணி இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸ் வந்துருச்சுங்க. இப்போ லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நான் இப்போ 50 கிராம் சர்க்கரை எடுத்து சேர்த்தாச்சு, ஜீனி எடுத்து. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. இப்போ இது நல்லா ஆற வச்சுருவோம். ஆறட்டும், அப்புறம் நல்லா பார்ப்போம். ஏன்னா நல்லா ஆறிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் நான் லைட்டாக கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸு ஃப்ளேவருக்காக நான் சேர்க்குறேங்க. இது சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இது இல்லைன்னா கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் சேர்த்து நம்ம இது லைட்டாக ஒரு அடி நல்லா அடித்து எடுத்துக்கிறணும். இப்போ நான் மிக்சியில் சேர்த்து அடிச்சுட்டு நாம் பார்ப்போம். பார்த்திங்கன்னா நான் நல்லா மிக்சியில் இந்த மாதிரி அடித்து எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி நல்லா நல்லா அடிபட்டு நல்லா வந்துருச்சு பாருங்கள். இதுதான் நல்லா இருக்கும். இந்த பக்குவத்துக்கு நம்ம அடித்து எடுத்துக்கிட்டோம்னா போதும். இப்போ நம்ம கிளாஸில் நம்ம ஊற்றிடுவோம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம லைட்டாக அந்த கிளாஸில் கொஞ்சம் முந்திரி பாதாம் இருந்தால் பொடிசாக கட் பண்ணி நம்ம இதில் கொஞ்சம் உள்ளே சேர்த்துடலாம். இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லாட்டி விட்டுருங்க. லைட்டாக வெறும் முந்திரி கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கப்பில் நம்ம இதில் உள்ளே ஊற்றிடுவோம். இப்போ அரை அரை கப்பு நம்ம உள்ளே எடுத்து வச்சிடலாம்.
பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம இந்த அளவு நம்ம உள்ளே சேர்த்தாச்சுங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவர் நம்ம கட் பண்ணி ஒவ்வொரு டம்ளர்லேயும் இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம எடுத்துக்கிறோம். கட் பண்ணி அளவு பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம இது உள்ளே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிற உள்ளே தண்ணி எதுவும் வடியாத அளவுக்கு அதுக்காக தான் நம்ம இந்த கவர் போட்டு நம்ம ஃபுல் பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இதே மாதிரியே நம்ம 4 டம்ளர்லேயும் நம்ம கவரை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஐஸ்கிரீம் மோல்டு இருந்தால் அது கூட நீங்கள் வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லாதவங்க இந்த மாதிரி கிளாஸில் கவர் வச்சு நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு கவர் பண்ணிக்கலாம். இது தண்ணி எதுவும் உள்ளே வடியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம 4 டம்ளர்லேயும் நம்ம ஃபுல் பண்ணிக்கிறோம். நடுவில் லைட்டாக ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். இந்த குச்சி நம்ம ஐஸ்கிரீம் குச்சி வந்து இதில் உள்ள இந்த ஓட்டை போட்டு நம்ம உள்ளே இது பண்ணிடுவோம். இந்த அளவுக்கு நம்ம உள்ளே வச்சிட்டோம்னா இது கரெக்டான அளவு இப்படி தான் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 4லுமே நம்ம ஐஸ்கிரீம் குச்சி நம்ம கரெக்டாக உள்ளே வச்சாச்சுங்க. இப்போ நம்ம இதை கொண்டு ஃப்ரிட்ஜரில் கொண்டு நம்ம ஒரு குறைஞ்சது 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரமே நம்ம உள்ளே வைக்கணும். உள்ளே வச்சா தான் நம்ம இது ஃபுல்லாகவே நம்ம குல்பி ஐஸ் கிடைக்குங்க. இப்போ நம்ம ஐஸ் ஆட்டம் அப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம 6 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இது குல்பி ஐஸ் நம்ம கிளாஸில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு இப்போ எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு நிமிஷம் நம்ம அப்படியே இந்த கிளாஸை ஓப்பன் பண்ணி தண்ணியில் வச்சுருவோம். இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சம் நேரம் வச்சோம்னா அதுவே டக்கு நல்லா எடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால் எல்லா கிளாஸையும் நம்ம லப்பர்லாம் எடுத்துகிட்டு இப்போ தண்ணியில் இந்த மாதிரி ஒரு நிமிஷம் வச்சுருவோம். நல்லா கப்பை விட்டு இப்போ ஐஸ் எடுத்தாச்சு பார்த்தீங்களா. டக்குன்னு தண்ணியில் வச்சோடனே அந்த ஐஸ் பிடிப்பு டக்குன்னு விட்டுருங்க. இப்போ நம்ம குல்பி ஐஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி தான் செம்மையாக வந்திருக்கு ஐஸு. பார்த்திங்கன்னா குல்பி ஐஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. கரெக்டாக 6 மணி நேரம் தான் எடுத்துட்டோம். செம்மையாக வந்திருக்கு. நீங்களும் இதே அளவுகளை எடுத்து செஞ்சு பாருங்கள். ஐஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.